மாலை பொழுது வாழ்த்துக்களுடன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் தமிழக கட்சியின் மாவட்ட தலைவர் விடுதலையாளன் முரளி அவர்களே, கவின் படுகொலையை கண்டித்து எனக்கு முன்னால் உரையாற்றிய தோழர் செந்தில் அவர்களே, திலீபன் அவர்களே, பெரியார் செல்வா அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, பிறகு ஒரே கடவாசல் குணசேகரன் அவர்களே, பிறகு உரையாற்ற இருக்கின்ற பி குணசேகரன் அவர்களே, இறுதியாக உரையாற்ற இருக்கும் தோழர் சிபிஐஎம்எல் மாவட்ட செயலாளர் குணசேகரன் அவர்களே, அனைவர்களுக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இங்கு ஆங்காங்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களே, முற்போக்குவாதிகளே, இந்த தமிழக மக்கள் சிறு இதாவது இந்த கொலைகாரர்களிலிருந்து தப்பித்து விடுவோமா என்ற நினைத்து கொண்டிருக்கும் காதல் ஜோடிகளே, இந்த கொலை, ஆணவ கொலை, சாதிய கொலை, கௌரவ கொலை, இன்னும் பல கொலை என்று இந்த கொலைகளுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த இருவரும் மனமுற்று விரும்பி திருமணம் செய்வதற்கு, வாழ்க்கை நடத்துவதற்கு அவர்கள் விட்டுவிட்டால் இந்த பிரச்சனை அவர்களுக்கு மட்டுமல்ல சமுதாயத்திற்கும் நல்லதாகவே இருந்திருக்கும். ஏண்டா என் பொண்ணை இப்படி கெடுத்துட்ட, என் பொண்ணை இப்படி வாழ்க்கையை சீரழிச்சிட்ட என்று அந்த பையன் நடந்துக்கிற அளவுக்கு அந்த மாணவன் நடந்து கொண்டிருந்தா, பள்ளி காதலிலிருந்து இது காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்கிறத உங்க தாய் தகப்பனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. வாங்க அப்பா கிட்ட பேசணும்னு அழைச்சிட்டு போய் ஒரு கொலை பண்றதா இருந்தா அப்ப எது வர அந்த பொண்ணை நீ கன்வின்ஸ் பண்ணியிருப்ப, அந்த கன்வின்ஸில் நீ வந்து ம மூல செலவை செஞ்சிருப்ப, அந்த மூல செலவில் அந்த பொண்ணு உறுதியாக இருந்திருக்கும். உறுதியாக இருந்ததுனால தானே அந்த பொண்ணை மதிப்பில்ல. அடுத்தவன்ட்ட பிள்ளைன்னா உனக்கு உயிர், உங்களுக்குன்னா மயிறு வானங்கட்ட நாய்ங்களா. உங்களுக்கு ஒரு மனசாட்சியே இல்லடா.
எண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டு இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்னும் பார்ப்பனர்கள் பார்ப்பனராக இருக்கிறார்கள், முக்குலத்தோர் முக்குலத்தோராக இருக்கிறார்கள், வன்னியர்கள் வன்னியர்களாக இருக்கிறார்கள், ஆதி திராவிடர்கள் ஆதி திராவிடர்களாக இருக்கிறார்கள், சாணார்கள் சாணார்களாக இருக்கிறார்கள், நாடார்கள் நாடார்களாக இருக்கிறார்கள், நாயுடுகள் வல்லாளர்கள் என்ற போன்ற செட்டியார்கள் போன்ற அனைத்தவர்களும் அனைவரும் எண்ணூறு ஆண்டு ஆட்சி செஞ்சப்ப இந்த மதமாற்றம் நடக்கல, இந்த இன்னொரு ஆட்சி செஞ்சப்ப எந்த ஒரு வன்முறை அதிகம் நடக்கல. ஆனா இப்ப ஏன்டா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா கௌரவம். ஏண்டா அந்த கௌரவமே உங்களுக்கு இல்லடா. முன்னாடி நீங்க படிச்சுட்டு ஒழுங்கா வேலைக்கு வாங்க. சாதி ரீதியா நீங்க உங்களுக்கு ஒழுக்கம் வேண்டாம். உங்க சாதி சங்கத்தை வச்சு கட்ட ஆளுங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு படிக்க கொடுக்கிற உங்க பொன் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்களா, நீங்க படிங்க ஃபர்ஸ்ட். நீங்க படிச்சுட்டு அந்த பொண்களுக்கு சமமா நீங்க வந்து கல்வியை கற்குங்க, அதே சமமா வந்து வேலைக்கு வாங்க, அதே சமமா அவங்களை திருமணம் செய்து கொள்ளுங்க, வரதட்சணை வாங்காம திருமணம் செய்து கொள்ளணும்னு ஒரு சபதம் எடுங்க. நீ கையால தவதனமா உன்னை வரதட்சணை வாங்குவ, பெண்கள்கிட்ட வரதட்சணை வாங்குவ, அவங்கள்ட்ட காரை வாங்கு, பணம் வாங்கு, அதை வாங்கு, சீரை வாங்கு, சனத்தைய வாங்கு. ஏண்டா ஒரு கொஞ்சம் கூட இல்லை. அடுத்தவங்க கூட குடும்பத்துல இருந்து அவன் சொத்து அவனுடைய பொருளாதாரத்தை மொத்தமா அந்த பொன் பெண்ணை கொடுத்துட்டா உங்களுக்கு மொத்தமாவே அடிமையாயிடணுமா? ஆடி சீரு, அமாவாசை சீரு, தீபாவளி சீரு, பொங்கல் சீரு, எத்தனை சீரு சொல்ல முடியல. இதெல்லாம் சமூக சீர்கேடு. நாங்க இப்ப இயக்கம் கட்டும் முத வரதட்சணை ஒழிப்பு மாநாடு நாங்க நடத்தின மாநாடு என்னது? வரதட்சணை ஒழிப்பு மாநாடு, வரதட்சணை திருப்பி அளிக்கும் பொதுக்கூட்டம். வரதட்சணை ஏற்கனவே வாங்கிட்டு வச்சுக்கோங்க, ஏற்கனவே அதை திருப்பி அளிச்ச பொதுக்கூட்டம். இப்படி ஆரம்ப கட்டத்தில் இயக்கம் கட்டும் போத இப்படிதான் நாங்கள் ஆரம்பித்தோம். தொடர்ந்து இந்த அரசியல் களத்தில் இருந்ததுனால தான் நாங்கள் முன்னேற்ற பாதையில் தனியாக வந்து நின்று வேலை பார்த்துட்டு இருக்கோம். சமூக சீர்திருத்தம் என்னன்னா குறைஞ்ச மிச்சம் அவங்க தன்னுடைய குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுங்க, ஒழுக்கத்தை கொடுங்க, எல்லாத்துலேயும் சமமாக பழகணும் என்ற சமூகத்தை கொடுங்க. இப்போ மூணாம் கிளாஸ் படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுறாங்க. முதல்ல அஞ்சாம் கிளாஸில் தான் பள்ளிக்கூடத்தை சேர்ப்பாங்க. வாத்தியார் இப்படி கை காதை தொட்டா தான் ஸ்கூலில் சேர்த்துப்பார். நம்ம ஏதாவது அவர்கிட்ட ஏதாவது சொல்லி இல்லை அஞ்சு வயசு ஆயிடுச்சுங்கன்னு சொன்னால் இல்லை காதை தொடு அப்படிம்பாரு. காதை தொட்டா தான் அஞ்சு ஸ்கூலில் சேர்ப்பாங்க. அது தொட்ட பிறகு அந்த அஞ்சு வயசு ஆயிடுச்சு அவனுக்கு ஸ்கூலில் சேர்த்துப்போம் அப்படின்னா அட்மிஷன் போட்டிருப்பான். அப்போ டேட் ஆஃப் பர்த்லாம் அப்போ கிடையாது. அப்புறம் தான் டேட் ஆஃப் பர்த்தில் கொண்டு வராங்க. டேட் ஆஃப் பர்த் பிறந்த பதிவை வந்து கொடுத்த பிறகு தான் இப்போ பிறந்த பதிவு சான்றிதழ் மூணாம் வயசுக்கு இப்போ பிள்ளைங்களுக்கு இப்போ ஆதார் கார்டுக்கு கைரேகை. ஏன்னா அப்போ ஆதார் கார்டு செல்லாதுங்கிறீங்க பீகார் தேர்தலில்.
இப்போ எதுதான் உங்களுக்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ இல்லை. நாடு எங்க போயிட்டு இருக்குன்னு சொன்னா இது குட்டிச்சாரா போயிட்டு இருக்கு. கார்பரேட்டருக்கு அவங்க த- செஞ்சுட்டு இருக்காங்க. பார்ப்பனருக்கு எடுபடியா வேலை பார்க்கறத விட்டுட்டு உங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க, படிக்க வைங்க, படிக்க வச்சுட்டு நல்லபடியா வாழ வைங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது. இது பேரை கொலை செஞ்சுக்கிட்டு உங்க பிள்ளைங்களை வந்து ஜெயிலில் களி திங்கிறதுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்புறம் நீங்களும் ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்குன்னு. நீ போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, கொலைகாரன் பையன் இப்போ தான் பெத்த கொலைகாரன் பெத்த புள்ள தான். இப்போ இது உனக்கு நாங்கள் கொடுக்குற பட்டம் என்ன? நீ போலீஸ்காரனா இருந்தாலும் சரி தான், நீ கொலைகார பையன் மகன் தான், கொலைகாரனுடைய அப்பந்தான், கொலைகாரனுடைய அப்பன் புள்ளத்தான் அவன். ஏன்னா இதுதான் அவங்களுடைய உணவு. இப்போ இந்த கொலைகாரனை இப்போ நீ வந்து பெற்றிருக்க, நீ உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்த்துருக்கியா? பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்த்த நீ ஆம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்த்துருக்கியா? இதுக்கே நீ நாண்டுகிட்ட செத்துக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் அழகா சொன்னான். இப்ப வெளியில தலை காட்ட முடியாது எங்க பக்கத்துலலாம். அந் ஒரு விஷயத்துல ஒரு சரி பிடிக்கலையா நான் திருமணமே பண்ணி வைக்க மாட்டேன்ப்பா, நீங்க எங்கேயாவது போய் வாழ்ந்துங்க அப்படின்னு போச்சுன்னா நீ ஒரு அரசு ஊழியராக இருக்கிறது தகுதி உள்ளவன். இப்ப தரங்கட்ட தகுதியற்றவனா இருக்கிற. இதுல வேற காவல் ஆய்வு வேற, காதல் ஜோடிகளுக்கு த தஞ்சம் காவல் நிலையத்துல. இது எப்படி நான் வந்து உங்களுக்கு வந்து தஞ்சம் வந்து காவல் நிலையத்துக்கு வருவாங்க? குறைஞ்ச மிச்சம் யோசனை பண்றீங்களா? இதே மாதிரி ஆணவ கொலைகளுக்கு ஊக்குவிக்கக்கூடிய காவலருடைய பெற்றோர்கள், காவலர்கள் பெற்றோராக இருக்கக்கூடிய காவலர்களே, இதே மாதிரி ஆணவ கொலை நடந்துச்சுன்னா காவல் நிலையத்துக்கு எப்படி அவங்க வருவாங்க? வரமா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களுடைய வக்கர புத்தி, உங்களுக்கு உங்களுடைய வக்கர புத்தி, உங்களுடைய மன அழுத்தம், உங்களுக்கு சாதியுடைய மன அழுத்தம், இதை இதை நீங்க வந்து என்னைக்கு களையிறீங்களோ, என்னைக்கு நீங்க இதெல்லாம் வந்து வெளியில வர்றீங்களோ, நீங்களாம் முன்னேறணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும், மற்ற இதில் முன்னேறணும், ஒழுக்கத்தில் முன்னேறணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ வாழ கற்றுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் உருப்பட முடியும், நீங்கள் முன்னேற முடியும். நீங்கள் எந்த சாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அடிப்படைவாதியாக இருந்தாலும் சரி, கொள்கைவாதியாக இருந்தாலும் சரி, குறைஞ்ச மிச்சம் கல்வி தகுதியை வளர்த்துக்குங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்துக்குங்க, நேர்மையாக சமூகலாக ஈக்குவலிட்டியாக வள நடந்துக்குங்க. அப்படி நடந்தால் தான் நீங்கள் இருக்க முடியும். இந்த ஆணவ கொலை இது இல்லாமல் காசாவில் உணவு, தண்ணீர், ப படுத்து தூங்கக்கூட இடம் இல்லாமல் அந்த நகரமே சுத்தமாக தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அங்கே வெளியிலேருந்து உணவு கொண்டு வரக்கூடிய வாகனங்களத்தில் இஸ்ரேல் பயங்கரவாத ஆக்கிரமிப்பு இராணுவம் அடிச்சு பிடுங்குது. ஆனால் அவன் சொல்கிறான் காசா பயங்கரவாதிகள் என்று, காசாவுடைய மக்களுடைய ஹமாஸ் தீவிரவாதின்றான். ம் இங்கே அதை இங்கே சமஸ்கிருதத்தில் எங்க வேண்டாம் ஹமாஸ் டெரரிஸ்ட் ஹாத்தன்வாதி. சமஸ்கிருதத்தில் படம் அதில் பேசணும், ஆல் இண்டியா என்டிடிவியில் ஹமாஸ் ஹாத்தன்வாதி குஸ்கா காசாமே वो इसराइल का आर्मी का डालते तू क्या हराम ज्यादा तू சைத்தான் கே பச்சா. நீங்கள் குறைஞ்ச மிச்சம் ஒரு மனிதா ஒரு சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க தட்டு தூக்கிட்டு வர இடத்துல குண்டு போடுறீங்களா? இதை விட பயங்கரவாதம் இல்லை? அன்னைக்கு சொன்னாங்க ஹிட்லரு, நான் இந்த பத்தாயிரம் நான் வந்து எல்லா அந்த இல யூத இனத்தை முக்கால்வாசி அழிச்சிட்டேன், இல்லை தொண்ணூறு சதவீதம் அழிச்சிட்டேன், இந்த பத்தாயிரம் பேரை விட்டுட்டு போகிறேன். இவ்வளோ கொடுமை கொடுமை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இனத்தை அழிச்சா தான் உலகம் நல்லா இருக்குன்னு சொன்னேன், யாரும் நம்பலை. அதனால அந்த யூன யூத இனத்தை இந்த பத்தாயிரம் பேரை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்தாயிரம் பேரை விட்டுட்டு போன தண்டம் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இந்திய அடிமையாக இருக்குது. உலகம் ஃபுல்லாக யூதர்கள்ட்ட அடிமையாக இருக்குது. இந்த இந்தியா மட்டும் இல்லை, இப்போ ட்ரம்ப் சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் காந்தி முப்பது இருபத்தி ஒன்பது முறை முப்பது முறை வந்து இந்தியா வந்து நான் போரை நிறுத்தினா பாகிஸ்தான் போரை நிறுத்தினு சொல்லிட்டு சொன்னதுக்கு ஒரு முறை கூட ட்ரம்ப் நிறுத்தலை, நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட நம்முடைய இந்திய பிரதமர் ஃபிஃப்டி இன்ச்சு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொன்ற மாவீரர் இதுவரையும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்படி இருக்கும் போத இவங்கள்ட்ட போய் எந்த நியாயத்தை கேட்க முடியும்? நம்மளுடைய கண்டன பதிவுகளை தொடர்ந்து பதிவு செய்வோம், ஜனநாயக ரீதியாக போராடுவோம் என்று கேட்டுக்கொண்டு ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி.